அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கான சுக்கிரன் பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வேத ஜோதிடத்தில் அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுபவர் அப்படின்னு சொன்னால் சுக்கிர பகவானை சொல்லலாம். இந்த சுக்கிர பகவான் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றக்கூடியவர். இவர் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதியாகவும் விளங்குகிறாரு. தற்போது சுக்கிரன் மேஷ ராசியில பயணித்து வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைய போகிறாரு. சுமார் ஒரு வருடத்திற்கு பிறகு சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கு செல்வதால் அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே சற்று சிறப்பாக காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாகவும் சில ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் நிறைந்ததாகவும் இருக்கலாம். தற்போது சுக்கிரன் ரிஷப ராசிக்கு செல்வதால தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது? அவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுமா அல்லது சாதகமற்ற நிலைகளை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது மற்றும் பதினொன்றாவது வீட்டில் அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்களுடைய ஆறாவது வீட்டில் நுழைகிறாரு சுக்கிர பகவான். உங்களுடைய வாழ்க்கையில குறைவான திருப்தி மற்றும் மிதமான முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். குறைந்த முடிவுகள் மற்றும் உங்களுடைய வேலையில திருப்தி இல்லாததால உங்களுடைய வேலையை மாற்ற நீங்க முடிவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். நீங்க வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த பெயர்ச்சி உங்களுக்கு லாபத்தின் அடிப்படையில மிதமான வெற்றியை தரும். ரிஷப ராசியில சுக்கிரன் பெயர்ச்சியின் போது நீங்க மிதமான நிதி ஆதாயங்களையும் அதிக செலவுகளையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்கள் துணையுடன் வாக்குவாதங்கள் போன்றவற்றை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த நேரத்துல நீங்க தோல் எரிச்சல் மற்றும் தொண்டை நோய் தொற்றால பாதிக்கப்படுவீங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுமாரான பலன்கள் தான் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதீத நன்மைகளோ அல்லது மோசமான விளைவுகளோ இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது சுமாரான மிதமான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எதுலேயுமே பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச ஒரு முன்னேற்றம், குறைந்தபட்ச ஒரு பலன்கள் இப்படி தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். அனைத்து விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசமான விளைவுகளை நீங்கள் எதிர்கொண்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் நீங்கள் பெற்றிருக்கலாம். ஆனால் இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு பிறகு பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதீத அளவில் வந்து நன்பி நம் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் தடங்கலான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயத்துலையுமே மிதமான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். சுமாரான ஒரு பலன்கள் தான் கிடைக்கும். நன்மையாக இருக்கும் அப்படின்னு அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வுகள் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். நன்மை நடந்தாலும் சரிதான், கெட்டது நடந்தாலும் சரிதான் அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கு உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது பணியிடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு சாதகமான நிலைகள் உங்களுக்கு உருவானாலும் ரொம்ப சாதகமாலாம் இருக்காது. உங்களுக்கு வந்து ஓரளவிற்கு உங்களுடைய வேலைக்கு தகுந்தவாறு சரி ஓகே அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதகமான நிலைகள் வந்து உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பண வருவாய் அப்படிங்கிறது சுமாராக தான் இருக்கும். உங்கள் தேவைக்கு மட்டும்தான் உங்களுக்கு பண வருவாய் இருக்கும். இந்த மாதத்துக்கு இப்போ இந்த மாதத்துக்கு எங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் தேவைப்படுது அப்படின்னா அந்த பணம் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இல்லை அதற்கு குறைவாக எட்டும் எட்டாத அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். அந்த மாதிரியான நேரங்களை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு உங்களுடைய செலவுகளை நீங்கள் மேற்கொள்ளணும். அந்த நேரத்தில் போய் நமக்கு சுக்கிரன் பெயர்ச்சி நல்லா பலமாக இருக்குது, சாதகமாக இருக்குது, அதனால் நம்ம ஆடம்பரமாக செலவு பண்ணலாம், எங்கே இருந்தாலும் நமக்கு பணம் வந்துடும் அப்படின்னு நீங்கள் எண்ணிட்டீங்க அப்படின்னா, எண்ணி நீங்கள் வந்து செலவுகள் பண்ணிட்டீங்க அப்படின்னா பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சுக்கிரன் பெயர்ச்சி பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா செலவுகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கும். அதனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் செலவுகள் விஷயத்தில் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. எதற்கு செலவு பண்ணுறோம், ஏன் செலவு பண்ணுறோம், இது நமக்கு தேவையா அப்படிங்கிறத யோசிச்சு நீங்கள் செலவு பண்ணுங்க. ஏனோ தானோன்னு ஆடம்பரமாக இந்த காலத்தில் நமக்கு அப்படி தான் தோணும். ஏன்னா விடுமுறை நாட்கள் வேறு, குடும்பத்தோடு நம்ம வெளியில் போகலாம், குடும்ப குடும்பத்தோடு நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா செலவினங்கள் அதிகரிக்கத்தான் செய்யும், அதை தவிர்க்க முடியாது. இருப்பினும் அத்தியாவசிய செலவுகளை பார்த்து பார்த்து நீங்கள் செலவு செய்யும் பொழுது ஓரளவுக்கு பண பற்றாக்குறையை உங்களால் பார்த்தீங்க அப்படின்னா கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்ககிட்ட பணம் இருக்குது, நான் செலவு பண்ணுறதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்டு நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் மாத பிற்பகுதியில் பார்க்கும் பொழுது திடீரென்று பண நெருக்கடிக்கு நீங்கள் ஆளாவீங்க. அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும், கடனாகவே கேட்டாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வருவாய் கிடைக்காது. நீங்கள் கடனாக பணம் வேணும், எனக்கு கடனாக கொடுங்க, இல்லை வட்டிக்கு கொடுங்க, எதுக்கு இதுக்காக எனக்கு பணம் தேவைப்படுது கொடுங்க அப்படின்னு கேட்டால் கூட உங்கள் நெருங்கிய நண்பர்களாகட்டும் சொந்த பந்தங்களாகட்டும் அந்த டைமில் உங்களுக்கு வந்து உதவி செய்ய முன் வர மாட்டாங்க. அதனால் நினைவில் வைத்துக்கொண்டு செலவினங்களை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அதே மாதிரி பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் மிதமான பலன்கள் தான் இருக்கும். அதனால் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் அலட்சியம்லாம் இருக்கவே கூடாது. கவன சிதறல் முக்கியமாக இருக்கக்கூடாது. சின்ன சின்ன தவறுகள் ஏற்படலாம், அது சரி செய்யக்கூடிய வகையில் தான் இருக்கும். இதன் காரணமாக பார்க்கும்பொழுது சக பணியாளர்கள் மத்தியில் நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுறதோ அல்லது மேலதிகாரிகள் இடத்துல நீங்கள் கருத்து வேறுபாடுகளை தெரிவிக்கிறதோ அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வேலையில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த வேலை வந்து பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வேலை பறி போவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களினுடைய பணி நடைபெறும் மற்றும் செயல்பாடுகளால் நீங்கள் ஓரளவிற்கு பயன் பலன்களை அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஒரு புதிய தொழில் தொடங்குறீங்க, இல்லை புதிதாக நான் எதுலையாவது முதலீடு பண்ண போகிறேன் அப்படின்னா அதை கொஞ்சம் சிந்தித்து பண்ணுங்கள். ஏன்னா இந்த சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு வந்து சாதகமாக அவ்வளவா சாதகமாக கிடையாது, ஓரளவிற்கு தான் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே அகலக்கால் வைக்காமல் இருப்பதே சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் நீங்கள் தவிர்ப்பதே என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரக நிலைகள் இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பலன்களை தான் தரும். ரொம்ப கம்மியான பலன்கள், மிதமான பலன்கள் தரும். அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்க, ஓரளவுக்கு முதலீடை வந்து தவிர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது. பணம் வந்து விரயமாகாமல் இருக்கும், நஷ்டம் ஏற்படாமல் இருக்கும், ஏமாற்றம் அடையாமல் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். பெரிய அளவில் நான் முதலீடு பண்ணுவேன் அப்படின்னு நீ முதலீடு பண்ணீங்க அப்படின்னா பிரச்சனை உங்களுக்கு தான். அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்கள். புதியதாக நீங்கள் தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அதுலேயும் கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள். எதுலேயுமே அகலக்கால் வைக்க வேண்டாம். அகலக்கால் வைக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள், இடையூறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் தொடர்பான சுப காரியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் தட்டி போன திருமண முயற்சிகள், சம்பந்தங்கள் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக பேசுவதற்கான சூழ்நிலைகள் அமையும். ஆனால் முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். முடியாது, பேச்சு வார்த்தையிலே இருக்குமே தவிர சட்டென்று அதை முடிவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. காதலிப்பவர்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்னதாக காதலர்களுக்கு மத்தியில் பிரச்சனைகள் எழுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பெரிய அளவில் பிரச்சனை கிடையாது, நீங்கள் பயப்பட வேண்டாம். சின்ன அளவுக்கு சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சின்ன சின்ன ஊழல்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் வரும். அது காதலர்கள் மத்தியிலையும் வரலாம், கணவன் மனைவிக்கு மத்தியிலையும் வரலாம். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் பார்க்கும் பொழுது நீங்கள் பெரிய அளவில் நமக்கு பிரச்சனை வந்துடுமோ அப்படின்னு பெரிய அளவில் நீங்கள் பயப்பட வேண்டாம். சிறிய அளவில் பிரச்சனை வரும், அது ச அது தானாகவே அது சரியாகிடும். அதனால் நீங்கள் அதுக்காக ரொம்ப சிரமப்படவும் தேவை கிடையாது. அதீத அளவில் நீங்கள் அதற்காக கவலை கொள்ளவும் தேவை கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது சுபிக்ஷமாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் பார்க்கும் பொழுது நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். பிள்ளைகள் வழியில் வந்து அனுகூல பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வெளியூர் வெளிநாடு செல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இது நாள் வரைக்கும் இழுத்தறிஞ்சு இழுத்துட்டு போயிட்டுருக்கோம்.
நமக்கு வந்து வீசா கிடைக்கல, நமக்கு வந்து டிக்கெட் கிடைக்கல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இழுத்துட்டு போயிருக்கும். இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டு சட்டுன்னு அந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சிடும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு செல்வதற்குரிய வாய்ப்பு உங்களுக்கு வந்து சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். படிக்கக்கூடிய மாணவர்களும் வெளிநாட்டில் போய் படிக்கணும், இல்லை வெளியூரில் போய் நான் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அது இந்த காலம் வந்து ரொம்ப சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தத்தில் சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு தான் பலன்கள் வந்து உங்களுக்கு தரும். அதீத பலன்களோ கிடையாது, மோசமான விளைவுகளோ அது ஏற்படுத்தாது. மிதமான பலன்கள் இருக்கும், சுமாரான காலகட்டமாக இருக்கும். வழக்க மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டாலே போதுமானது.